மகள் கிறிஸ்டினாவுடைய ஊழியம் முடிந்தது. அவள் செய்ய வேண்டியது ஒன்றும் தடைப்படலை. தேவன் அவளுக்கென்று நியமித்த அத்தனை காரியத்தை செய்து முடித்து விட்டாள். அவள் எதிலும் குறை வைத்து விட்டாள் என்று யாரும் சொல்லிவிட முடியாது. அதுக்கு தான் 2 வருஷத்துக்கு முன்னாலே கர்த்தர் பேசி இந்த 2 வருஷத்துக்குள்ள என்னெல்லாம் செய்யணும் அவள் டைரியில எழுதி வச்சு எழுதி வச்சு ஜெபம் பண்ணி அத்தனையும் கர்த்தர் நிறைவேற்றி. அவ வந்து ஐயோ நான் போறேன்னா இப்படி ஆயிட்டு என் பிள்ளைக்கு இப்படி அதுக்கு அப்படி பதஷ்டமே இல்லை. நீ கேட்டு பாருங்க, ஒரு மன நிறைவோடு அந்த கடைசி சமயத்துல கடைசி வரைக்கும் பிரசங்கம் பண்ணி கடைசி வரைக்கும் ஊழியம் செய்து ஆப்ரேஷன் தேட்டர்களை போகும்போது கூட ஒரு மன நிறைவோடு சந்தோஷத்தோடு கரம் அசைத்து, நீங்க அதை கற்பனை பண்ணி பாருங்க, தேவன் எந்த அளவுக்கு அவளை நேசித்து அவ மேல ஒரு கரிசனை வைத்து அவளை ஆயத்தப்படுத்தி அந்த ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ள நான் விசுவாசிக்கிறேன் அவளை அழைச்சிட்டு போற தேவதூதர்கள் வந்து இறங்கி இருப்பாங்க. கட்டாயம் ஆண்டவர் அந்த ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ள தூதர்களுக்கு கட்டளையிட்டு இருப்பார். அவள் அவருடைய ஆவியில தெரிஞ்சிரு. சில சமயம் நம்ம மாம்சத்துல தெரியாது, ஆவியில தெரிந்து விடும் என்ன நடக்க போகிறது என்பது. அதனால அவளுக்கு ஒரு கலக்கம் இல்லை, ஒரு காரியம் இல்லை, இதெல்லாம் செய்யலேன்னு இல்லை. ஏன்னா அவள் வந்து திருப்பத்தூர் வரும்போது அதிக நேரம் பேசுவதற்கு எங்களுக்கு டைம் கிடைக்கும். மற்ற நேரம் இங்கே கூட்டம் நடன வந்துட்டு உடனே உடனே அதிகமாக நான் போய் விடுவேன். மகளுக்காக முதல்ல பார் எடுத்தனே மகளுடைய காரியம் அந்த நடத்துவாருமா, நாம் ஜெபிப்போம்னு சொல்லி அது பண்ண உடனே அவளுக்கு பெரிய ஒரு சந்தோஷம். அதாவது அவள் ஜெபம் பண்ணின காரியத்தை தேவன் வாய்க்க பண்ணினார். ஸ்டீவுக்காக ரொம்ப அவள் கஷ்டப்பட்டு அப்பப்போ அவ தான் கூட்டிகிட்டு வந்து என் முன்னால் நிறுத்தானே ஜெபம் பண்ணுங்கண்ணே, என்ன ஜெபிக்கணுமா, இவன் ஜெபம் பிரசங்கம் பண்ணணும்னு. அவனை பார்த்தா சிரிச்சுக்கிட்டே நிற்பான், அப்படியே பேசவே மாட்டான். அது ரொம்ப அமைதியாக இருப்பான். அம்மா அப்படி சொல்கிறாங்க அங்கே அப்படிலாம் கம்ப்ளைண்ட்லாம் பண்ண மாட்டான். அவன் என்ன சொன்னாலும் சிரிச்சுக்கிட்டே நிற்பான், அமைதியாக இருப்பான். நான் சொன்னேன் அவன் என்ன செய்யணும், நான் வேலை செய்யணும், செய்யட்டும், ஆண்டவருடைய வேலை வரும், தேவன் அவனை கொண்டு வந்து ஸ்டேஜில் நிறுத்தி பேச வைப்பார், உன் ஜெபம் கேட்கப்படும். அந்த வேலை வர வரைக்கும் பொறுமையாரு. அப்படியா சொல்றீங்க, நான் வேலையை விடுறான்றேன், அப்படி சொல்லாத, வேலை செய்யட்டும், அவன் போகட்டும், அவனுக்கு தெரியும் கர்த்தர் அவனை கைட் பண்ணுவார். இப்போ அதுக்கப்புறம் ஊழியத்துக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற சந்தோஷப்பட்டான்னு அவன் வேலைக்கு போயிட்டு வந்து எல்லா நேரமும் ஊழியத்துக்கு ஃபுல் ஹெல்ப் பண்ணுறான், எனக்கு சந்தோஷமா இருக்கு அப்படி சொல்லிட்டு, ஆனால் பிரசங்கம் பண்ணணுமே, அது ஒன்று மனசுல இருக்கு. எல்லாம் ஹெல்ப் பண்றானே, அவன் தான் வந்து எல்லாத்தையும் கவனிச்சு கொள்றான், ரொம்ப சந்தோஷமா தான் இருக்குது. ஆனா வந்து எனக்கு அது தெரியல, பிரசங்கம் பண்ணணுமே, இந்த கொண்டு வந்து வச்சிருக்கிறார்ல, அதுக்கு ஒரு டைம் இருக்குது, கர்த்தர் செய்ய. இதெல்லாம் அவருடைய ஜெபம். இந்த 2 வருஷத்துல எழுதி வைத்து ஜெபித்த ஜெபம். சில ஜெபத்துக்கு மரிச்ச பிறகும் பதில் வரும். இப்ப அவ பண்ணின ஜெபம் விதைக்கப்பட்டிருக்கிறது, அதனுடைய கண்ணீர் விதைக்கப்பட்டு இனிமே அதனுடைய பலனெல்லாம் வெளிப்பட ஆரம்பிக்கும். இப்ப பாருங்க, இந்த ஊழியம் இப்ப இருக்கிறதை விட 1000 மடங்கா பெருகிறோம்.
நீங்க அதை பார்ப்பீங்க. ஏன்னா அவளுடைய ஜெபம், கண்ணீர் விதைக்கப்பட்டவனுடைய பலன் இனிமேதான் வெளிப்பட ஆரம்பிக்கும். மகள் ட்ரினிட்டாவை பார்க்குறீங்கல்ல, இப்போ எப்படி இவளெல்லாம் ஆறுதல் படுத்துறதுன்னு அதான் ஆண்டவர் சொன்னார்ல, இவ லட்சக்கணக்கான பேர் ஆறுதல் படுத்த போற பாருங்க. அவ பேசுறதை கேட்டு லட்சக்கணக்கான மக்கள் உலகம் அங்கு எப்படி இந்த மகள் பேசுறா, எப்படி இந்த ஞானம் வந்துச்சு, எப்படி இந்த மகளை இப்படி செய்றா, நிறைய பேர் ஆச்சரியப்படும்படி அவளே ஆச்சரியப்படுவா, என்ன எப்படி இப்படி தேவன் பயன்படுத்துறா தெரியல அங்கள்னு சொல்ல போறா பாருங்க. அது இனிமேதான் நடக்க போகிறாரு. என்னால் அவளுடைய 2 வருடம் தேவன் அவளை ஜெபிக்க வைத்து என்னென்ன காரியம் நடக்கணுமோ எல்லாத்துக்கும் ஜெபிக்க வைத்து அந்த ஜெபம் விதைக்கப்பட்டிருக்கிறாரு. அவருடைய கண்ணீர் விதைக்கப்பட்டிருக்கிறாரு. அதற்குரிய பலன் இனி வெளிப்படும். ஸ்டீவ் வந்து பேச ஆரம்பிச்சிட்டான்ல, அடுத்தது பைபிளோடு வந்து நின்று பேச போறான் பாருங்க. ராபின்சனை விட பவர்ஃபுல்லா நின்று பயன்படுத்த போகிறார் ஆண்டவர். அல்லேலூயா. நான் சொன்னேன், நம்மளை விட நம்ம பிள்ளைகளை தான் கர்த்தர் வல்லமை பயன்படுத்துவார். அதை பார்க்க நீங்க பார்க்க போறீங்க, எழுதி வைத்துக் கொள்ளுங்க. இந்த ஸ்டீவனுடைய பிரசங்கத்தை கேட்டு உலகமே ஆச்சரியப்பட போகிறாரு. எம்பாட்டில் அமைதியை தலைக்கு வந்துட்டு இப்படியே நிப்பான், இவனா இப்படி பேசுறான். பேச வைக்கிறவர் ஆவியானவர், அவர் உண்மையுள்ள தேவன், கிறிஸ்தினுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிற தேவன் அவர். அவருக்கு தெரியும், அவர் எல்லாவற்றையும் கவனித்து கொண்டிருக்கிறார், எல்லாவற்றுக்கும் ஒரு வேலையை பார்த்து கொண்டே இருக்கு. அதனால தான் அதுக்கு ஏற்ற ஒரு மகளை கொண்டு வந்து அவனோட கனெக்ட் பண்ணி வச்சிருக்கிறார். நல்ல ஜெபிக்கிற குடும்பத்திலிருந்து ஜெபிக்கிற ஒரு மகளை கொண்டு வந்து இணைத்து வைத்தார். தேவனுடைய காரியம் ஆச்சரியமானது. அவர் உண்மையுள்ள தேவன், இந்த குடும்பத்துக்கு உண்மையுள்ள தேவன்.